இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கோகிலா கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you. வணக்கம்.
Hello, hi, welcome to Kokila's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சிம்பிளான paruppu தான் பார்க்க போகிறோம். இது வந்து ஆந்திரா ஸ்டைலு. நம்ம ஊரில் வந்து கிள்ளி போட்ட சாம்பார் வந்து எப்படி வைப்போம், அதே மாதிரி அவங்க வந்து நம்ம வந்து காஞ்ச மிளகாயில் வைப்போம், அவங்க வந்து பச்சை மிளகாயில் வைப்பாங்க. இது என்னோடய ஃப்ரெண்டோட ரெசிபி தான். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து சின்ன டம்ளரால் ஒரு டம்ளர் அளவு பாசிப்பருப்பு எடுத்து ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ வந்துட்டு குக்கரில் இதை சேர்த்துட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள், அடுத்து கொஞ்சமாக ஆயில், ரொம்ப நிறையெல்லாம் தேவை கிடையாது. இப்போது இதை நான் வந்து ஒரு விசில் தான் விட்டு எடுக்க போகிறேன், நிறைய விசில்லாம் வைக்கல. இப்போது இதை நம்ம விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு விசில் வந்துடுச்சு. நான் வந்து கேஸ் வந்து ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ நம்ம வந்துட்டு வதக்கிட்டே இருக்கலாம். அதுக்கப்புறம் இது அதுக்குள்ளே ரிலீஸ் ஆகிடும். நான் வந்துட்டு அடுப்பில் வானல் வச்சுக்கிறேன். இப்போ அடுப்பில் வானல் வச்சாச்சு. நம்ம வந்துட்டு ஒரு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ நான் ஒரு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துட்டேன். எண்ணெய் சூடாகட்டும். இதையே ஒரு ஒருத்தவங்க ஒரு ஒரு ஸ்டைலில் செய்வாங்க. இன்றைக்கி நான் வந்துட்டு எனக்கு சொல்லி கொடுத்த ஸ்டைலில் தான் செய்ய போகிறேன். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு. கொஞ்சமாக கடுகு, கொஞ்சம் சீரகம். இது பொரிஞ்சதும் நம்ம தட்டி வச்சுருக்க பூண்டை சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வெங்காயம். இதில் சில பேர் லெமன் சேர்த்து செய்வாங்க. நான் வந்துட்டு இன்றைக்கி புளி சேர்த்து தான் செய்கிறேன். லெமனும் சேர்த்துக்கலாம், புளியும் சேர்த்துக்கலாம். அடுத்து தக்காளி சேர்த்துக்கலாம். இதுக்கு காரம் தரப்போகிறதே பச்சை மிளகாய் தான். அதனால் பச்சை மிளகாய் கொஞ்சம் ஜாஸ்தி கூட சேர்த்துக்கோங்க. இப்போது நம்ம கரைச்சி வச்ச புளியை இதில் சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை வாசனை போகிற வரைக்கும் இது கொஞ்சம் கொதிக்கட்டும். இப்போ பருப்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஹெவியாக சாப்பிட்டு சாப்பிட்டு ரொம்ப இருக்கிற டைமில், போர் அடிக்கிற டைமில் ரொம்ப லைட்டாக எடுத்துக்கலாம், இல்லை சிம்பிளாக முடிக்கலாம் அப்படின்ற டைமில் இதை மாதிரி செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், அதே சமயம் சாப்பிட்றதுக்கும் நமக்கு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், paruppu ரிலீஸ் ஆகிடுச்சு. பருப்புமே நல்லா குழஞ்சிடுச்சு. இப்போ வந்து இந்த புளியில் இருக்க பச்சை வாசனை எல்லாம் போயிடுச்சு. இப்போது இந்த தண்ணியில் இதை சேர்த்துக்கலாம்.
அவ்வளோதான், இது ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், புளிப்பு, உப்பு, காரம் இது மூணுமே இதில் இருக்கும். காரம் வந்து பச்சை மிளகாவோட காரம் தான், வேறு எந்த காரமும் கிடையாது. சூப்பராக இருக்கும் இது சாப்பிட்றதுக்கு. ரொம்ப லைட்டாக இருக்கும், ஹெவியாக இருக்காது. அவ்வளோதான். இப்போது நம்ம மல்லித்தழை போட்டு இறக்கிக்கலாம். கொஞ்சமாக மல்லித்தழை ஆட் பண்ணிக்கிட்டேன். அவ்வளோதான். இப்போ இதை ஆஃப் பண்ணிடலாம். சுட சுட சூப்பராக ரொம்ப சிம்பிளாக அதே சமயம் டேஸ்டான நம்மளோட பாசிப்பருப்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணுறதோடு மட்டும் இல்லாமல் வீடியோ பிடிச்சா லைக் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.